வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. இன்று எழுத்தாளர் அகிலா அவர்கள் எழுதிய ஒருத்தீ. அகிலா அவர்கள் எழுதிய ஒருத்தியை பார்ப்பதற்கு முன்பு அவரை பற்றி சில வரிகள். இவர் கவிஞர், ஓவியர், மொழிபெயர்ப்பாளர், பேச்சாளர், மனநல ஆலோசகர், இப்படி பன்முக திறமை கொண்ட ஒரு எழுத்தாளர். திருநெல்வேலி மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்ட இவர் இப்போ கோவையில் வசிச்சுட்டு வர்றாங்க. மிளகாய் மெட்டி, மண் சட்டி, சீமாட்டி இப்படிங்கிற சிறுகதை தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறாங்க. இவருடைய கதைகள் கணையாழி, கல்கி, கனவு இந்த மாதிரி இதழ்கள்லையும் இணைய இதழ்களையும் வெளிவந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒருத்தீ. ஆளே இல்லாமல் கிடந்த அந்த நீளமான காரிடர் ஒரு நாள் இந்த மாதிரியான காட்சியை அங்கே வேலை செய்கிற நேரத்தில் யாருமே பார்க்க முடியாது. காலையில் கூட்டுறதுக்கு வர்ற நேரத்தில் கூட சத்தமாக தான் இருக்கும். அந்த கூட்ட வர்ற அந்த அம்மா கூட ஒரு டிரான்சிஸ்டரில் பாட்டு வச்சுட்டு தான் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாங்க. அந்த ஊரோட ஆட்சியர் அலுவலக கட்டடம் தான் அது. பழைய காலத்தில் பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போனதோட மிச்சங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உள்ள 10-12 பிரிவுகளாக கட்டிடங்கள் இருந்துச்சு. முன்புறம் இருக்கிற முக்கியஸ்தர்கள் அலுவலக அறையில் இருக்கிற கட்டிடம் மட்டும் கொஞ்சம் சிவப்பு நிறத்தில் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும். மற்றதெல்லாம் அங்கங்கே காரை பேந்து போய் சில இடங்களில் சுவர்கள் வந்து குறைஞ்ச சிவப்போடையும் சில இடங்களில் பழுப்பேறின வெள்ளையாகவும் நின்றுக்கிட்டு இருக்கும். சுற்றிலும் புதர்கள் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்கும். சில புதர்களில் மூத்திர நாத்தம், சிலதில் வெத்தலை குதப்பல்கள், கசங்கிய தேயிலை கப்புகள், தொடச்சி போடப்பட்ட பழைய துணிகளோட புடவை டிசைன், இப்படி அந்த இடமே செழிச்சு கிடக்கும். கண்ணில் பட்ட மற்றதெல்லாம் பெண்ணை வேட்டையாடியதை பறைசாற்ற பொருட்களாக இருந்துச்சு. காட்டன் புடவையோட கொசுவ மடிப்புகளின் கீழ்ப்பகுதி தரையில் பட்டு விடாமல் நடந்துக்கிட்டு இருந்தேன். காரிடரில் அங்கங்கே உடஞ்சிருக்கிற சிமெண்ட் தரையை பார்க்குறப்ப பழைய நினைவுகள் வந்துட்டு போச்சு. அப்போவும் சிமெண்ட் தரையோட விளிம்புகளெல்லாம் உடஞ்சிருக்கும், பிளந்திருக்கும். இப்போ பெரிய மாற்றம் அப்படின்னெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. இடையில ஏதோ ஒரு காலத்தில் பிளவுகளுக்கு மேலே பூசி இருந்த காஞ்ச சிமெண்ட்டு பால் உடஞ்ச சில்லுகளாக ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. இந்த காரிடரோட தூண்களை சுற்றி ஆட்கள் எப்பவுமே உட்காந்துருப்பாங்க. சிலர் காரிடரோட ஓரத்தில் குத்துங்காலிட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு சிலர் கையில் கட்டுக்கட்டாக பேப்பரோட அதையே திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. சிலர் வெளிப்பக்கமாக கால்களை போட்டுக்கிட்டு பிக்னிக் வந்த மாதிரி காலை ஆட்டிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. தரைக்கு இறங்குற அந்த நீளமான பெரிய படிகளில் சிலர் குடும்பம் குடும்பமாக காகித கட்டுக்களை மஞ்ச பையில திணிச்சிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்டீனில் வாங்கிட்டு வந்த கடிச்சு வச்ச சமோசாவோடையும் உட்காந்துருப்பாங்க. இந்த பழைய கட்டிடத்தில் தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் வேலை செஞ்சேன். அப்போ எல்லாம் பிரச்சனைகளோடு வர்ற மனுஷங்க பெட்ரோல் கேனோட வந்து மிரட்ட மாட்டாங்க. 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இன்னைக்கு நான் இந்த பின்பக்க கட்டிடத்திற்கு அலுவலக நேரத்துக்கு முன்னாடியே வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு.
பிஎஃப் செக்ஷனுக்கு முன்னாடி ஒருத்தன் தீக்குளிக்க முயற்சி பண்ணான். அடிச்சு பிடிச்சு காப்பாற்ற போன போலீஸ்காரர் ஒருத்தர் அங்கிருந்த புதர்களில் தவறி விழுந்தார். விழுந்தவரை பாம்பு கொத்தி இப்போ சிகிச்சையில் இருக்கிறாரு. அதையெல்லாம் கிளியர் செய்ய இன்னைக்கு ஆட்களை வர சொல்லி ஆகியாச்சு. காரிடர் முடியிற இடத்துல வந்து நின்று கீழே கவனிச்சேன். இந்த படிகளோட ஓரம், காரிடர் செங்குத்தா கீழே இறங்குற இடம் எல்லாமே மண்ணே தெரியாத அளவுக்கு செடிகள் வளர்ந்து கிடந்தது. எல்லா ஜீவராசிகளுமே வாழ வழி செய்கிற ஒரு இடமா கூட அது இருந்துச்சு. நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் செந்தில்நாதன் ஹெட்டாக இருந்தார். மனுஷன் இந்த இடத்த படு சுத்தமாக வச்சிருப்பார். படிகள்ல இருந்து சுமார் ஒரு 10 அடி தூரம் வரைக்கும் செடிகள் இல்லாமல் பார்த்துக்குவார். இப்போ அதிகாரியாக நான் மாத்தலாகி வந்தாலும் கூட முன்னாடி இருக்கிற கட்டடத்துக்குள்ளேயே நான் அடங்கி போயிருந்தேன். பின்பக்கத்து கட்டிடங்களுக்கு வர்றதே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வாய்க்கணும் போல. இப்போ அவரை பாம்பு கொத்தி அவர் ஆஸ்பத்திரியில் இருந்ததுனால இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காக வந்து பார்க்கணுன்னு வரணும் போல இருக்குது. இறங்கி போய் புதர்களுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். இங்கே தான் ஆவணங்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அறையை சுற்றி வர்றப்ப அது ஆமணக்கு செடிகளோட அசுர வளர்ச்சிக்குள்ளே புதஞ்சு கிடந்தது. அந்த கோப்புகள் எல்லாம் மெயின் கட்டடத்துக்கும் கம்ப்யூட்டருக்கும் போய் சேர்ந்ததுக்கப்புறம் இது புறக்கணிக்கப்பட்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதோட படிக்கட்டில் கூட்டி பெருக்கிற ஒரு பெண் ஒருத்தங்க உட்காந்துருந்தாங்க. என்னை பார்த்ததும் ஆஃபீஸராக இருக்குன்னு அனுமானத்தில் சட்டுன்னு எந்திரிச்சாங்க. படிக்கட்டை தாண்டி உள்ளே எட்டி பார்த்தேன். அப்பப்பா, குவிஞ்சிருந்த புதர்கள் வந்து ஒரு மலை மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நடுவில் ஒரு பாதை போச்சு. முன்னாடி இருந்த தட்டி கதவு, அப்புறம் லாக் டோரு எதுவுமே காணோம். பழங்கள் உருண்டோடிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி அந்த தட்டிகளும் லாக் டோர்களும் உருண்டோடிடுச்சு போல இருக்கு. அந்த தடத்தை பிடிச்சுக்கிட்டே நடந்து உள்ளுக்குள்ளே போக முற்பட்டப்பத்தா, அம்மா அங்கே போவாதீங்கம்மா, பாம்பு இருக்கலாம்ல அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. அவளை திரும்பி பார்த்துட்டே நான் உள்ளே போனேன். இந்த உள்ளறைக்குள்ளே தான் ஒரு காலத்தில் அத்தனை ஃபைல்களும் அடுக்கி வச்சிருப்பாங்க. இப்போ உள்ளறையில் சுற்றுச்சுவர் இடிஞ்சு போய் கதவோட அந்த நிலை மட்டும்தான் மீதி இருந்தது. உள்ள அப்பி கிடந்த புதரை தாண்டி இன்னொரு பகுதிக்குள்ளே எட்டி பார்த்தேன். இங்கே மட்டும் சுவரோட ஒரு மூலையில் ஒட்டி சுத்தமாக தர பெருக்கப்பட்டிருந்தது. இடிஞ்ச ஜன்னலோட கீழே ஓரத்தில் காண்டம் அங்கே இங்கேயும் சிதறி கிடந்தது. வெளியே வந்தப்ப அந்த பெண் ஒன்றுமே சொல்லாமல் தலையை குனிஞ்சு பண்ணி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பேசாமல் கட்டிடத்தை நோக்கி நான் நடந்தேன். மேடம் மேடம் அப்படின்னு வந்த சதீஷோட குரலுக்கு திரும்பி, ஏன் இன்னும் ஆட்கள் வரலை அப்படின்னு. இப்போ தான் வர்றாங்க, நீங்கள் தான் சீக்கிரமா அப்படின்னு இழுத்தான். சூப்பர்வைசர் வந்ததும் எல்லா வேலைகளையும் சொல்லிட்டு நகர தொடங்கினேன். மறுபடியும் என்னோட பார்வை அந்த அறையோட பக்கம்தான் போச்சு. கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அங்கே தான் அவ பெரிய மார்புகளோட குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருந்தது நினைவுக்கு வந்துச்சு. எல்லாம் வாங்கியாச்சு அப்படின்னா ஒரு நாள் கண்களை இருக்க மூடிக்கிட்டேன். இறங்க மனசு இல்லாமல் அந்த படியிலேயே நின்றுட்டு இருந்தேன். நீளமாக இருந்த படிகள் வழியாக இறங்கி ஒற்றை அடியாக இருந்த அந்த பாதையில் நடந்து அந்த கோப்புகள் அறையில் இருந்த வெளி தட்டி கதவை தள்ளிக்கிட்டு வெளியில் வர முயற்சி செஞ்சுட்டு இருந்தேன்.
அந்த பெண் சட்டுன்னு என் காலில் விழுந்து தன்னோட குழந்தைய படியில் கிடத்தி இருந்தா. மேடம், எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, பெட்டி கடை கூட வச்சு பொழைச்சிக்கிறேன். அவள் சேலை விலகி இருந்ததில் கூக்கெல்லாம் பிஞ்சு போய் ஜாக்கெட் தெரிஞ்சுது. நீயும் என்கிட்டவே வர, எனக்கு மேலே ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னு கையை காட்டியாச்சுல்ல, அவர் தானே மனசு வைக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டேன். அவரு அப்படின்னு இழுத்துட்டு என்னை பார்த்தா. என்ன காசு கேட்குறாரா அப்படின்னு கேட்டுக்கிட்டே நான் அறைக்குள்ளே நுழைஞ்சேன். அங்கிருந்த அந்த கோப்புகளோட மனம் நாசியை தொலைச்சுது. அவளும் பின்னாடியே நுழைய வந்தான். ஏமா ஏமா நீ அங்கேயே இரு, உள்ளரெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு என்னோட பதட்டமான குரலுக்கு பயந்து தட்டியை ஒட்டி அங்கேயே நின்றுட்டான். கொண்டு போன சாவியை வச்சு கதவை திறந்தேன். அரை முழுசும் நிறைஞ்சிருந்த இருந்து ரெண்டை மட்டும் தேடி எடுத்து வெளியில் வந்தேன். வேர்த்து விறுவிறுத்து போயிருச்சு எனக்கு. இடுப்பில் சொருகி இந்த கர்ச்சீப்பை உருவி கழுத்து முகமெல்லாம் தொடச்சிக்கிட்டே வெளியில் வந்தேன். அந்த பெண் இப்பவும் படிக்கட்டில் உட்காந்துருந்தா. குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருந்தா. உள்ளிருந்த அந்த பெரிய மார்புகள் வெளியில் இன்னும் பெருசாக தெரிஞ்சுது. என் காதுக்குள்ள அந்த நேரத்தில் ஒரு குரல் கேட்டுது. ரொம்ப சின்னதாக இருக்குதுடி உனக்கு அப்படின்னு என் புருஷன் சொன்னது. அந்த நினைவிலிருந்து வெளியில் வந்து அங்கிருந்த டேபிள் மேலே வச்ச கோப்புகளை பிரித்து சரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். பிள்ளை அலறதும் அவ மார்பில் மாற்றி மாற்றி பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் கடைக்கண்ணில் தெரிஞ்சுது. பிள்ளைங்க பிறந்தா தானே வளரும் பார்த்துக்கோ, வாரத்துக்கு ஒரு நாள் தான் எனக்கு இங்கே வர முடியும். அப்போவும் நீ என்னைய கவனிக்காமல் பொழுதுக்கும் பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா நான் எதுக்கு வரேன்? ஞாயிற்றுக்கிழமையும் உங்கள் அம்மாக்கிட்டேயே இருக்கட்டுமே புள்ள, அவங்களுக்கு தான் காசு தரமில்ல அப்படின்னு அந்த குரல் மறுபடியும் மனசுக்குள்ள ஒழிச்சுது. எரிச்சல் உண்டு பண்ணுச்சு. இந்த 4 மாசமாக ஊருக்கு வந்து போகிற அவனோட வரத்து குறைஞ்சு போச்சு. எனக்கும் ஒரு வகையில் சௌகரியமாக தான் இருந்துச்சு. அங்கேயே ஒரு பெண்ணை செட் பண்ணிட்டதா போன மாதம் டிரான்ஸ்ஃபரில் வந்த குமரேசன் சொன்னார். டைவர்ஸுக்கு மட்டும் போகாதேன்னு அம்மா இன்னைக்கு காலையில் வரைக்கும் புலம்பிட்டு இருக்கிறான். மதிய சாப்பாடு எடுக்காமல் அம்மாட்ட கோவிச்சுட்டு வந்தாச்சு. நேரமும் 1 ஆகுது. கேன்டீன் கிளம்பணும் அப்படின்னு எரிச்சல் கலந்த முகத்தோட சாவியை உள்ள விட்டு யாரோ கழுத்தை நெரிக்கிற மாதிரி நினச்சிட்டு அந்த பூட்டை முறுக்குனேன். வெளியே வந்து தட்டியை சாத்தும் போது அந்த பெண் குழந்தையோட எந்திரிச்சா. மார்பு சேலை இழுத்து விடப்படாமல் நனைஞ்ச ஜாக்கெட்டை காட்டுச்சு. முதல்ல சேலையை ஒழுங்கா இழுத்து விடுமா அப்படின்னு சொன்னேன். சட்டுன்னு வைக்கப்பட்டு நீங்கள் வந்ததும் எந்திரிச்சேன் அப்படின்னு இழுத்து விட்டுக்கிட்டான். புருஷன் செத்து அவன் காசுக்காக இவளும் 9 மாசமாக நடக்கிறான். மேடம், அந்த ஆஃபீஸரு வேற மாதிரி பேசுகிறாரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அப்படி இப்படின்னு வந்து அப்படின்னு தலையை குனிஞ்சுக்கிட்டான். அவளோட கண்கள் அங்குமிங்குமா கோபமாக தரையை மோதிட்டு இருந்துச்சு.
கண்ணீரோட நிமிர்ந்தா. சொல்ல முடியல மேடம், நீங்கள் கொஞ்சம் அவர்கிட்ட பேசி சொன்னா உங்களுக்கு கோவில் கட்டுறேன் மேடம் அப்படின்னா. ஜாக்கெட்டோட கைகளில் வழிஞ்சு வந்த கண்ணீரை தொடச்சிக்கிட்டான். சரி நான் பேசுகிறேன், மத்தியானத்துக்கு மேலே அவரை போய் பாரு என்ன ஆ அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்தேன். அவன் என்னையவே சில நேரம் உத்து பார்க்குறவன் தான். இத்தனை வளமையான ஒரு பொண்ணு கிடைச்சா விடுவானா? இவனுங்களை எல்லாம் சுண்ணாம்பு காவாய்க்குள்ளே போட்டு திணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே மத்தியானத்துக்கு மேலே அந்த ஆளோட டேபிளுக்கு முன்னாடி போய் நின்னேன். செந்தில்நாதன் சாருக்கு அப்புறம் இப்படி ஒருத்தன். பேசாமல் நின்றுக்கிட்டே இருந்தேன். மனசுக்குள்ளே என்னென்னவோ ஓடிச்சு. நான் நிற்கிறது தெரியாத மாதிரியே அவன் எதையோ ஃபைலுக்குள்ளே வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் இங்கே மாறி வந்ததுலேருந்தே எரிச்சல் படுத்திக்கிட்டே இருந்தான். என்னோட கதையை கேள்விப்பட்டிருந்ததுனால அதையவே சலுகையாக வச்சு விளையாட ஆரம்பித்தான். கருவாச்சி பையன், இருட்டுன்னு ஒன்று இல்லாமல் இருந்தான் இவன் பொண்டாட்டி கூட இவங்ககிட்ட படுக்க மாட்டான். மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அப்படின்னு தொண்டையை கணச்சதும் நிமிந்து பார்த்தான். என்ன சாயந்தரம் சீக்கிரமே வீட்டுக்கு போகணுமா? இதுக்கு தானே சாப்பிட்டதும் வந்து நிற்பீங்க. இந்த பொம்பளைங்களை வேலைக்கு வைக்கிறதும் ஒன்று வைக்காததும் ஒன்று தான். என்ன கண்ணுக்கு அழகாக இருந்தால் கொஞ்சம் பொழுது போகும் அப்படின்னு என்னை பார்க்காமலேயே ஃபைலுக்குள்ளே இருந்த புத்தகத்தை புரட்டிக்கிட்டே பேசினான். சட்டுன்னு புத்தகத்திலிருந்து ஒரு பக்கத்தை மடித்து என் பக்கமாக திருப்பி மேஜை மேலே வச்சான். இதை சத்தமாக வாசி பார்ப்போம், நான் லீவு தரேன் அப்படின்னு குனிஞ்சு என்ன பார்த்தான். உறவு கொள்றதை குறித்த வகுப்பு எடுக்கிற மாதிரியான வரிகள் அந்த பக்கத்தில் இருந்துச்சு. அவன் நான் என்ன செய்கிறாங்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தான். மெதுவாக புத்தகத்தை அவன் பக்கமாக திருப்பி அவனை நோக்கி தள்ளிவிட்டேன். சார், நான் வந்தது லீவுக்காக இல்லை. செக்ஷன் F2லேருந்து உங்கள் டேபிளுக்கு வந்திருக்கே அந்த செத்துப்போன செல்வராஜ், அந்த ஃபைலை பற்றி பேச. சீக்கிரம் கிளியர் பண்ணி கொடுத்துட்டா நான் அக்கௌண்ட் டெஸ்ட்டுக்கு அனுப்பிடுவேன். சாரங்கன் சார் கூட கேட்டார். ஓ அப்படின்னு பெருசாக ஒரு இழுவை இழுத்து, அந்த பொண்ணு அங்கன வரைக்கும் போயிட்டாளா அப்படின்னு டேபிள் மேலே இருந்த பேனாவோட பின்பக்கத்தை வச்சு தட்டுனான். சரி சரி நான் பார்த்துக்கிறேன், அவளை வர சொல்லு அப்படின்னு வேற சொன்னான். திரும்பி நடந்தவ ஒரு கணம் யோசிச்சு முகம் மட்டும் திருப்பி, பாவம் சார் அந்த பொண்ணு 5 மாத குழந்தையோட தினமும் வந்து போகிறத பார்க்குறேன், முழுசுமா திருப்பி சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு தயக்கத்தோட திறந்தேன். நான் கூட அவகிட்ட சொல்லியிருக்கேன் சார், நீங்கள் ரொம்ப நல்லவர்னு, அவளுக்கு உதவுவீங்கன்னு, கொஞ்சம் மனசு வைங்க சார் சொல்லிட்டு திரும்பி நடந்தேன். தட்சிணா தட்சிணா அப்படின்னு குரல் கோபமாகவும் கடுமையாகவும் இருந்ததா தெரிஞ்சுது. பயம் நெஞ்சு முழுக்க நிரம்பி தொடங்கிச்சு. சார் அப்படின்னு திரும்பி அவனை பார்த்தேன். முகம் சாந்தமாக தான் தெரிஞ்சுது. ஓ, நீ நல்லவன்னு சொல்லலைன்னா நான் நல்லவ இல்லை போல, இல்லைன்னா என்னை மிரட்டுற மாதிரியும் இதை எடுத்துக்கலாமோ, அந்த பொண்ணுக்கிட்ட நல்லவானா நடந்துக்கோ அப்படின்னு அவன் சொன்னதும் நான் பேசாம தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கர்ஜிக்க தொடங்கின அவன் அவனோட ஈகோவை தொற்றுக்கும் போல, தெரியாமல் சொல்லிட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சேன்.
நான் என்ன செய்யணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். அவளுக்கு என்ன வேணும்னு நான் பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு அலட்சியமான வார்த்தைகள் அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு. பேசாமல் என்னோட ரூம்குள்ளே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த பெண்ணை 2 வாரங்களாக பார்க்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து உடம்பு முடியாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு விடுப்பு முடிஞ்சு மத்தியானம் அலுவலகத்துக்குள்ளே நுழைஞ்சேன். அப்போது அவன் அந்த கோப்புகள் வச்சுருந்த அறையிலிருந்து வெளியில் வரதை பார்த்தேன். நேற்று அவன் என் விடுப்பை காரணம் காட்டி அறையோட சாவியை வாங்கியிருந்தது நினைவுக்கு வந்துச்சு. சீட்டில் வந்து உட்காந்து கொஞ்ச நேரத்தில் அந்த அறையிலேருந்து அந்த பெண் மட்டும் வரதை பார்த்தேன். குழந்தை எங்க அப்படின்னு ஒரு நொடி தேடலில் மனசு கூட்டல் கழித்தல் எல்லாம் போட்டு விடையை கண்டுபிடிச்சிருச்சு. அவள் என் ஜன்னலை கடக்கிறப்போ தன் தலையை தாழ்த்திக்கிட்டே போனான். எனக்கு யார் மேலே கோபம்னே தெரியல. எனக்குள்ளே அப்படி கோபம் உருண்டு ஓடுச்சு. அதுக்கு பிறகான ஒரு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு வேலை சரியாக இருந்தது. வக்கீலுக்கும் வீட்டுக்குமா வாழ்க்கை எரிச்சல் விட்டுச்சு. இடமாற்றம் கேட்டிருந்தேன். அம்மாவுக்கும் அண்ணன் வீட்டில் ஒத்து போகாதனால என்னோட வந்துடுறதா சொல்லியிருந்தாங்க. ஒரு மத்தியான நேரத்தில் கேன்டீனில் கூட வேலை செய்கிற லதாவோட டீ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது கவனிச்சேன். அவள் குழந்தையோட நின்றுக்கிட்டு இருந்தா. அவளை கூப்பிட்டு பேசலாமா அப்படின்னு கையசைக்கும் போதே லதா என்னோட கையை பிடிச்சி எடுத்தா. என்னப்பா அப்படின்னா. அவளை எனக்கு தெரியும் அப்படின்னேன். இன்னைக்கு தான் எங்கள் செக்ஷன்லேருந்து செக்கு வாங்கிட்டு கையெழுத்து போட்டுட்டா. கூட யார் வந்து உதவி செஞ்சு கொடுத்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? உன் செக்ஷனோட ஹெட்டு தான் அருணகிரி. அவளுக்கு இதை செஞ்சு உடனே முடிச்சு கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு அலையிறான். இவளும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லி முடிக்கவும் அவள் எங்களை நோக்கி வரவும் சரியாக இருந்துச்சு. மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னப்போ அந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். செக்கு கிடச்சிருச்சு மேடம், சார் இருக்கார் இல்லையா, அவர் தான் என்னோட பார்வையோட புரிதலை உணர்ந்தது மாதிரி தலையை குனிஞ்சுக்கிட்டான். இந்த முறையும் அவளோட கண்கள் தரையை பார்த்து அலமோதிச்சு. அதுக்கப்புறம் நானும் வேலூர் போய் பணியில் சேர்ந்துட்டு ஒரு தடவை ஊருக்கு விசேஷத்துக்காக வந்தப்ப லதாவை மறுபடியும் பார்க்க நேர்ந்துச்சு. அருணகிரி வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபரில் போயிட்டான் தெரியுமா அப்படின்னா. நீ போன ஒரே மாசத்துல இது நடந்துச்சு. அந்த பொண்ணு இங்கே ஒரு நாள் வந்து இவனை வசப்பாடி இவன் மானத்தையே வாங்கிட்டான். அவளையும் பயன்படுத்திட்டு அவகிட்ட இருந்த பணத்தையும் பிடுங்கிட்டு நடுத்தருவில் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி வந்து சத்தம் போட்டான். அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் அவள் தீ குளிச்சு இறந்து போனதாகவும் நம்ம பில்டிங் செக்ஷனில் வேலை பார்த்த பிரதாபன் சொன்னார். அவரும் அந்த பெண்ணோட ஊர் தானா, குழந்தையும் அதில் இறந்து போனதாக சொன்னார். ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு கேட்கவே. அப்போது அந்த குழந்தை மட்டும் என் கண்ணுக்குள்ளே வந்து போச்சு. மேடம் அப்படிங்கிற சதீஷோட குரல் என்னோட பழைய நினைவுகள்லேருந்து மறுபடியும் இந்த உலகத்திற்கு கொண்டு வர வச்சது. காரிடரில், மற்ற படிக்கட்டு வாசல்களில், போகும் வர்ற பாதைகளில் ஆண்களும் பெண்களுமா குழந்தைகளுமா வரவும் போகவும் இருந்தாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு இழப்பை சுமந்துக்கிட்டு அதற்காக நிவர்த்திகளை தேடி வந்திருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இந்த கட்டிடங்களில் இருக்கிறவங்க நமக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு காத்திருந்தாங்க. பின்னால் வந்த சதீஷ்கிட்ட திரும்பி, அந்த கோப்புகள் இருந்த அந்த பழைய கட்டிடத்தை சுத்தப்படுத்திடுங்க. இந்த க்ரீன் ஹவுஸ் ஒன்று இந்த வளாகத்துக்குள்ளே வைக்க கேட்டிருந்தாரே அந்த மன்னன் பெரியசாமி, அவரை என்னை வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சதீஷ்கிட்ட சொல்லிக்கிட்டே நான் நடந்தேன். இதோட கதை முடிஞ்சிருச்சு. திரும்பவும் அடுத்த கதையோடு வரேன். நன்றி.